டியர்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சிறுதானிய அடை தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1/4 கப் வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, சிகப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, வெள்ளைச்சோளம், நார்மல் சோளம், சிகப்பரிசி எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு நைட்டே வந்து இதை வந்து நான் ஊற வச்சிடுறேன். நல்லா வந்து ஊறட்டும். காலையில் வந்து நம்ம அதை அரைச்சிடலாம். இதோடு சேர்த்து வரமிளகா 4, சோம்பு வந்து 1.5 ஸ்பூன் சோம்பு, உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரகரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சமாக ஒரு 1 hour அப்படியே விட்டுருங்க. இல்லை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 1 hour கழிச்சு யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் புளிச்சு வந்திருந்தது. அடுத்து வந்து தோசை தவா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து 2 கரண்டி மாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க ஆனியன் கூட இதில் வதக்கி ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு நல்லா 2 சைடும் நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் விட்டுருங்க. இப்போ அவ்வளோ சூப்பரான நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நார்மல் அடை தோசையை காட்டிலும் இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you so much. Bye.